ஹலோ, எங்க அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே டு you. ஆமாட்டீங்களா? ஆடுவீங்களா நீங்க?
பாடுங்க செல்லம் பிரிச்சி பாருங்க பாருங்க. ஆ ரைட். இங்கதான் அண்ணா மாமா பாருங்க.
சரி, அப்ப அப்பா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
சுகமாக இருக்கா?
எங்களை ஞாபகம் இருக்கோ?
ஆ ஆ ம்
ஆ, நானே மறந்துருப்பீர்கள். சரி, ரொம்ப நாளாச்சு தானே அம்மாண்ட பர்த்டேக்கு வந்தது.
ஆ
அதுக்கப்புறமா எல்லாரும் நம்மளோட வீடியோ பார்க்குறாங்கப்பா, அதான் அதிசயம்.
ம்
சரியா? போன முறை ஒருத்தவங்க கூட பண்ணாங்களா, இந்த முறை இன்னொருத்தங்க. சரியா? நான் நினைச்சேன், ஓ நீங்களும் அந்த டீமான் போட்டோ விட தெரியும், ஓ நீங்க தான் அட்ரஸ்லாம் சொன்னாங்க.
ம்
எனக்கு போன மாதிரி இருந்துச்சு, போட்டோ சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், அனுப்பினாங்க. பார்த்தா அது நீங்க. நான் சொன்ன ஆல்ரெடி போனதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது பார்த்ததால தான் Call பண்ணாங்க. ரைட், முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பாக்கு.
சரி.
அப்ப இன்றைய நாள் எப்படி போச்சு?
இந்த நாள் சந்தோஷமாக.
மகிழ்ச்சியா போச்சா?
ஓ, ஏனெண்டா மாற்றம் திருவிழா இது தேர் இது
என்ன திருவிழா?
மாற்றம் ம்
ஆ, மாவட்டபுரம் தேர், அதனால மகிழ்ச்சியா இருக்கா?
ஆ
அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன் சந்தோஷமா.
வேற ஒண்ணும் இல்ல, பிறந்த நாள் மகிழ்ச்சி இல்லையே.
இல்லை, அந்த நடுகத்தான் இருக்கு.
நெடுகத்தான் பிறந்த நாளோ விழாங்க ஒவ்வொரு நாளும் கொண்டாடுறாங்களோ.
நடுக. ம்
ஒருவேளை அப்பா பிறந்த மாதம் மண்டபடியால இந்த மாதம் ஃபுல்லா கொண்டாடுவாங்க. அப்படியா?
ம் ஆ ஆ
அப்படியா? அப்பா நீங்க கதைக்கிற சவுண்ட் காணாது எங்களுக்கு. மெக்தரட்டி வேணாம், ஏன் ரகசியங்கள் பிடிபட்டுருவோம் பிறகு.
மைக் ம் இல்லை,
சரி, அப்ப அப்பாவுக்கு எத்தனை வயசாச்சு?
அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு. இப்பதானே இன்னும் கிடாக்கு இன்னும் ஒரு ஆ
ஆமாம், முப்பத்தேழு ரெண்டு கிடக்கு,
முப்பத்தி பரவாயில்ல.
ரெண்டு வருஷம் கிடக்கு.
அப்பா கணக்கு பார்த்தா வச்சிருக்கிறேன், ஹண்ட்ரட் அடிக்கா விடுறே இல்லை.
ஆ
என்ன ரைட். அப்பாவோட பேர் வந்து என்ன சாந்தலிங்க ராஜா என்று ஆத்தே.
ஆ
எவ்வளவு பெரிய ராஜா நீங்க, சாந்தலிங்க ராஜாவா?
ம் ம் ஆ அமைதி
என்ன ரொம்ப அமைதியே. என்ன அம்மா அடியெல்லாம்
சரி.
இல்லையே? அம்மா அடிக்கிறது இல்லை, கல்யாணம் தான் ஏதோ அடிச்சதே இல்லை.
இல்லை
ஆனா அம்மா அப்பா இது வரைக்கும் அடிச்சதே இல்லை. அப்படியே நீங்க அடிக்கிறீங்க?
இல்லை,
நான் ஒரு
இல்லை, அதெல்லாம் இல்லை, சவுண்ட் குறைவு
ஆ ஏ பிள்ளை கதை
என்னவோ
வராது.
அவங்க வருது
அது அவ்வளவுதான். சரியா, அவர் கலியாங்காடுல இருந்து சவுண்ட் போயிட்டான்.
அது இல்லை,
கட்டும் போது சவுண்ட் இருந்ததா,
கத்தி கத்தி.
அதில்
கட்டினா அப்புறம் சவுண்ட் போயிடுச்சு.
ம்
சரி, ஓகே, சூப்பர். ரைட், அப்பா அந்த கேக் கொடுத்துருங்க. அழகான ஒரு கேக் வந்திருக்கு அப்பாவுக்கு.
ஆ
பாத்தீங்களா? வா, கீழே வச்சிருக்கோம் வா. ரைட், அதுல உங்களுடைய பேர் போடப்பட்டு உருண்டை உருண்டையா பிடிச்சி ஒரு அழகான கிங் அண்ட் கிரீடம் போடப்பட்ட கேக் கொடுத்து விடுறாங்க. கேக் பிடிச்சிருக்கா அப்பாவுக்கு?
ஆ
ரைட், என்னன்னு சொன்னால் கேக் நாங்கள் லாஸ்டா வெட்டணும், அதை கடைசியா குத்துவோம், வச்சிருங்க.
நைஸ்.
சரி, அப்ப கேக்கோட சேர்த்து இங்க நிறைய குட்டி சிரிப்பு மகனே.
ஆ
ஆ, அதனாலதான் சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்திருக்கு, அதை கொடுத்துருங்க. இந்த சாக்லேட் பாஸ்கெட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் லைக் அப்பா வந்து உங்களுக்கு இல்லை, ஏன்னா அப்பா கையில சோறு இருக்கல்லே.
ஆ
ஆ, அப்ப இதுல வந்து லைட்டா லைட் எடுத்துக்கொண்டு மிச்சம் வந்து இங்க இருக்கிற குஞ்சு உருமா போகும் என்ன?
ஆ சரி சரி.
ஆ, சூப்பர். அப்ப சாக்லேட் பாஸ்கெட்ல வெரைட்டி வெரைட்டி நிறைய சாக்லேட் இருக்கு. அம்மாவுக்கு மூலம் வந்து சாக்லேட்டா வந்தது போன சாக்லேட். ஆ, தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு உங்களை சுகரண்டு.
அம்மா
அவன் இவங்களுக்கு தெரியல போல.
இல்லை, ஏறு சோறு இல்லை,
இல்லை,
இல்லையே, வேற பண்ணுவான் போல, வேற பண்ணுவான் போல.
எல்லாம் கொடுத்துட்றான்.
சரி, ஓகே, சூப்பர். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் அதை கொடுத்துருங்க. ரைட், வாங்கப்பா வாங்கப்பா. என்னவா இருக்குமாப்பா?
கடைசி வேறு.
ஷேட்டா இருக்குமா? சரி, உடைச்சு பாருங்க. உங்களுக்கு கேசிங் ஓகேன்னு பாப்போமா? ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். சரி, ஒன்று பாப்போம். என்னதுப்பா வந்தது? ஒரு அழகான ஷர்ட். என்னப்பா?
ஆ
ரைட், சூப்பரா இருக்கா? கலர் சாய்ஸ் பண்ணது நான் தான்.
ஆ
சரி, ஏன்னா உங்களை நான் போன பார்த்தனாலோ, ஆ, அதனால அப்பா கொஞ்சம் பொது தானே, அப்பா கொஞ்சம் லைட் கலர்ல கொஞ்சம் ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
ரைட், அதனால நான் எடுத்திருக்கேன். ஓகே, சூப்பர், நல்லா இருக்கா? ரைட், ஓகே, அதை வச்சிருவோம். அடுத்தது இதை கொடுத்துருங்க சின்ன. ரைட், இதை வாங்கப்பா.
நல்லா இருக்கு.
இது என்னன்னு கேஸ் பண்ணுங்க பாப்போம்.
என்னவா
இது
என்னவா சரமே லுங்கி டான்ஸ் லுங்கி டான்ஸ் ஆடுவோமா?
சரமா
கட்டிட்டு உடைச்சு பாருங்க.
பிளே பிளே
என்னென்றால் அப்பாண்ட ஜீன்ஸ் சைஸ் எங்களுக்கு தெரியல. ஆ, பாத்தீங்களா, கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. அதனால நாங்க ஜீன்ஸ் துணி எடுத்து கொண்டு வந்தாங்க.
எடுங்க.
அந்த ஜீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி, சாரி ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்ப நீங்க உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தச்சு போடலாம். என்ன பக்கத்துல தையல் இருக்கு இல்லையே?
அது இருக்கு இருக்கு.
இருக்குதானே? ஆ, ரைட், ஓகே. அப்ப நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவா கொஞ்சம் டிசைனா ஸ்டைலா தச்சு கொள்ளுங்க. சூப்பர், பிடிச்சிருக்கா?
வந்துருக்கு.
ரைட், இப்போ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வச்சிருக்கோம். நான் இப்போ கொடுக்குறேன் இல்லை, இது ஒரு ஆளு கொடுக்கணும். சரி, ஓகே. இப்போ நாங்கள் ஒன்றை கோணம் வாங்கணும். நாங்கள் ஆ இங்க நிறைய குட்டி சிரிப்பிடுமா வாங்க விட்டுமான்னு சொல்லி ஒன்றை கோணம் வாங்கணும் நாங்கள்.
ம்
சரியா?
ஆ
ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் காசு போட்ட வினம் எக்ஸ்ட்ரா மிஞ்சிட்டு. அப்ப நான் சொன்னேன் கொஞ்சம் காசு மிச்சமா இருக்கு, என்ன பண்ணேன்னு கேட்டா நீங்க ஏதாவது வாங்கிட்டு போங்கன்னாங்க. எனக்கு பிடிச்சது ஒன்றை கோணம், அதனால நான் ஒன்றை கோணம் வாங்கினது மிச்ச காசுக்கு. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல.
ம்
சரியா?
ம்
எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல, ஷேர் பண்ணி கொள்ளுங்க. Okay, done, super.
ம்
Right, அடுத்து காட்டை கொடுத்துருங்க. ரைட், இது என்னது?
அப்பா கிட்ட டிப்ஸ் வந்துருக்கு, பர்த்டேக்கு டிப்ஸ்.
ஆ
எங்க போவோம் இப்ப நாங்கள்? அம்மா வந்து கணக்குல எடுங்க, எடுக்காதீங்க.
ம்
அம்மா பிள்ளைகள் பேத்திகள் யாரும் வேணாம். இன்னைக்கு நானும் அப்பாவும் தான்.
ஆ ஆ இங்கே போகணும்.
எங்க போவோம்? எங்க
ஆ ஹோட்டலுக்கு போகாமல் இல்லை, பாருங்க.
பாருங்க சோக்காரு. இன்றைக்கு அப்பா சோக்காரு, அவன் படுக்க வேண்டிய குடிச்சு போட்டு அப்படியே
ஆ ஆ வேறு என்ன?
வேற எங்க போறது? சரி, நாங்கள் இன்னைக்கு கேஎஃப்சி போய் சாப்பிடுவோம். அதில் பக்கத்துல நாங்கள் கேகேஎஸ் பீச் போவோம். எங்க போலாம்?
இங்கே இருந்தாலும் போகலாம்.
எங்க போலாமா? Okay right. அவ யாரும் வேணாம், நான் நீங்க மட்டும்.
ஆ
அம்மா வேணாம், அவன் ரெண்டு இடைஞ்சு ஒரு நாள் மட்டும் அவளை தள்ளி போட்டேன். ஓகே ஆமா ஓவா அவ யோசிப்பான் இன்னைக்கா தனியா ஒரு நாள் அந்த மாதிரியா வேண்டாமா? ஓகே, இப்ப சொல்லுங்க, யாரு கொடுத்தது இவ்வளவு கிட்டும்?
பிரதீப்பும் உஷா
பிரதீப்பும்
மகனும் மருமகளும்.
மருமான்.
மகனும் மருமகளும் போன முறை கொடுத்தாக்கள் சொல்றீங்க நீங்க.
ஆ
நான் ஸ்டார்ட்லயே உங்களுக்கு குழு கொடுத்தேன். நான் ஏன் உங்களை கஷ்டப்படுத்துவான்னு ஸ்டார்ட்லயே குழு கொடுத்துட்டேன். எங்க வீடியோ எல்லாருமே பாக்குறேன் நம்ம.
நல்லா போடுங்க கடையில.
சரியா?
அவரே தான்
சர்ப்ரைஸ் பண்ண ஆட்கள் திருப்பி பண்ண விடுவாங்க, யோசிங்க. ஆ
அவ அவரே தான்
இல்ல,
மகனும் மருமகன்.
எல்என்னு ஸ்டார்ட் பண்ற இடத்துல வந்தது. நீங்க சொல்றது எங்க நிக்கணும்?
பிரான்ஸ்,
ஆ, இது எல்என்னு ஸ்டார்ட் பண்ற இடத்துல வந்தது.
லண்டன்.
அது நான் சொல்ல மாட்டேன், இல்லைன்னா சொல்லல.
லண்டன் தான்
நீங்கள் போறவங்க அப்பா யோசிக்கணும். பாப்போம், அப்பா எத்தனை சொன்னாங்க நிறைய இருக்கு பிறகு.
லண்டன் தான் என்ன
அப்ப யார் கொடுத்துருப்பீங்க? ஐடியா இருக்கா அப்பாக்கு?
ஆ இங்கே
என்னப்பா
ஆமாம், லண்டன்
அவருடைய பேரும் எல்லாம் தோங்குது,
ஆ? இவன் சும்மா சொல்லிடுவாங்க நீங்க
அவருடைய பேரும் எல்லாம் தோங்குது,
பிரான் இல்லை.
அவருடைய பேரும் எல்லாம் தோங்குது. வந்தது எல்லா இடத்துல இருந்து. ஆனா கொடுத்தவங்க ஒரு வாட்டியோ ஒரு சரி சும்மா பேர் சொல்லி பாத்தியா சொல்லி கேவலப்பட்டா நான் ஒண்ணும் செய்ய முடியாது. சரி, அவங்களுடைய போன முறை மூணு மகன் மருமகன் கொடுத்தானே, அது மகன் மருமகள் அம்மா கொடுத்தது, அது முடிஞ்சது. அதை பார்த்துட்டு இது வந்தது. சரி, மேபி எங்களை சூஸ் பண்ணதுக்கு காரணம் உங்களை குழப்பறதுக்காக கூட இருக்கலாம்.
இது
ஏன்னா நீங்க யோசிக்க மாட்டீங்க தானே, உடனே அங்கானே யோசிப்பீங்க. அதனால கூட எங்களை அனுப்பியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் பாதிக்க
அவரை நான் மாற்றிட்டேன்.
யாரு?
மருமகளும் மகனும்.
வேற யாராச்சும் சொல்லுங்க. அவர் சொல்றாரு அப்படியே. ஆனா கடைசி நேரத்துல போய் சொல்லுங்க.
அப்படி
இல்லைன்னு சொல்லிடுறோம், இல்லைன்ற வேற ஒரு ரூபா கொடுங்க.
நான் பொய் சொல்ல இல்லையாப்பா, இல்லைன்னு அதான் இவ்வளவு குழு வேற கொடுத்துருக்கேன் நான்.
காசை வயசு போன காலத்துல யோசி
முதலே உங்களுக்கு ஸ்டார்ட்லேயே குழு கொடுத்துட்டேன். இதே விட இப்ப வேற தெளிவா சொல்றேன் நான். யோசிச்சு சொல்லுங்க பாருங்க. எல்லென்று ஸ்டார்ட் பண்ற இடம் அவருடைய பேரும் இல்லைன்னா ஸ்டார்ட் பண்ணது, கொடுத்த பேரும் இல்லைன்னா ஸ்டார்ட் பண்ணது.
இன்னும் லண்டன்.
லிங்கன் லண்டன் லிங்கன்
ஆ அவர் அவர்
பிரான்ஸ் என்ன தெரியுமா?
என்ன முறை அவர் உங்களுக்கு?
என்ன
அண்ணன்
ஓ, உங்களுக்கு அண்ணே.
ராஜா ராஜாவின் அண்ணன் கொடுத்தாரா? ஏ பூஜா பூஜா தி பூஜா இதா பூஜா. ஏ கோயில்ல பூஜை, மாவட்டபுரம் கோயில்ல பூஜை. இப்ப தேர் எழுத்தீங்களா? கோயில இழுத்துனீங்களே, உள்ள பூரா கருத்து போவேனே. சரி ஓகே, இங்க வாங்க. உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்தது தாத்தா, அதை எடுத்து கொடுங்க. சரி பிரின்சிபல் எடுத்து வா வாங்கி பாருங்க, உடைச்சு பாருங்க, ஒரு ஓப்பன் பண்ணி பாருங்க. அப்புறம் ஹெல்ப் பண்ணுங்க வாங்க இருக்கா.
மகனும் மகளும் மருமகன்
என்னப்பா இவ்வளோ குழு கொடுத்து
ஆ இப்ப படம் வேற யாரும் பாப்போம்
இவ்வளோ குழு கொடுத்தும் நீங்க ஏன் பேரை சொல்றீங்களே வேற பேரு? ஆ ஓப்பன் பண்ணி விடுங்க தாத்தா, ஒட்டி இருக்கு பாரு சைடில். நீங்களா சொல்லுங்கணும். அப்பாவுக்கு நீங்க இல்லை ஹெல்ப் பண்ணணும், நானா ஹெல்ப் பண்றது?
யோசிக்கிறேன். ஆனா நீங்க குழப்ப கூடாதா?
நான் பிழைக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் தான்.
ஒரு ஆள் சொல்லு குழப்ப கூடாது.
இந்த மாவட்டபுரம் கோயில் சத்தியமாக
நாங்க சரி, வேற குழுவான்னு சொல்லுங்க. இது ரெண்டு சொன்னா ஆம்பளை அப்படி இருந்தா
வேற கூட ஒரு ஆம்பளை. ஆமா,
ஆம்பளை தான் நான்
அது எனக்கு தெரியாது, நீங்க அப்படியே தெரியும்.
அவன் சிரிப்பு.
அவான சிரிப்பது. ஓகே, பிரின்சியாக என்ன வந்திருக்கு?
மீனுக்கெல்லாம் தெரிஞ்சு
எல்லாம் தெரியும், எல்லாம்
நாங்கள் ஆனா அடுத்து ஆ ஒண்ணு நீங்க போறீங்க. பொட்டோக்கள் வாங்கினது நாங்கள், ட்ரெஸ் வாங்கினது நாங்கள், எல்லாமே சூஸ் பண்ணது நான்.
ஆ பாருங்க, எடுங்க வாங்க.
பிங்கி எல்லாம் தெரியும். யாருக்கு அவளுக்கு பிங்க் கலர் பிடிக்கும்.
ஏன் பிங்க் பிடிக்குமா ஆளுக்கு?
பர்த்டே வருதுன்னெல்லாம் தெரியும். அப்ப அது வா
வாவ், வடிவா இருக்கா பிரின்சி குட்டி, கியூட்டா இருக்கேனே.
தந்து thank you சொல்லுங்க நீங்க.
ஓகே, இது எப்போ போட போறீங்க அப்ப நீங்க?
பர்த்டேக்கு பிள்ளைன்ட்டு நவம்பர்ல ஆ
எப்போ வருது பர்த்டே ஆளுக்கு? ஆ பர்த்டே வருதா? அப்புறம் என்ன பரவாயில்லையா? சூப்பர், நல்லா இருக்கேனே, அளவா இருக்குன்னு.
நல்ல நல்ல அவளுக்கு பிடிச்ச கலர் தான்.
ஓகே, நான் யோசிச்சு தான் எடுத்தேன். ஒரு போட்டோ தான் வந்தது, அதை வச்சு எடுத்தது.
ஆ ஆ
ஓகே, அளவா இருக்கா, சூப்பரா. ரைட், ஓகே, இப்போ சொல்லுங்க பாருங்க, சரியா சொல்லுங்க. ஒரு ஆண் இல்லைன்னு ஸ்டார்ட் பண்ற இடம் எல்லண்ட இடத்துல வந்தது, எல்லண்ட பேர்ல ஸ்டார்ட் பண்ணது. ஏமா ரைட்.
லண்டன் சொல்லுங்க.
லண்டன் லண்டன்
ஆனா இதெல்லாம் மருமகன் மருமகன் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை தாண்டிட்டா லண்டன்.
பிரான்ஸ், அது பிரான்ஸ்.
அதான் ஏதாவது செய்திருக்கேன். அந்த டைம் இல்லையா அந்த டைம் இல்ல போன் எடுக்கணும்.
மாற்றமே இல்லை, மகனும் மருமகளும் தான்.
நான் மகன்
இவன்
இதான் மகன்
மகளே கொண்டு அறையை பூட்டி வைங்க. சரி அடைஞ்சாலே. சரி, யார் கொடுத்தேன்னு சொன்னால் இந்த உங்கள அதிக அன்புள்ள ஒரு படியனா, சரியா? உங்களுடைய மகன், மருமகள், அன்பிள்ளை, ஆ மூன்று பேரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி செய்தது.
பிள்ளையா
எல்லென்ற இடம் வந்து லவ், நான் நாட்டை சொல்லல, இடம் காதல் என்ற இடத்துல வந்தது.
அவன்
கொடுத்தது இவன் லிது, அந்த பேர் லிது, அவன் தான் கொடுத்தது உங்களை கிட்டலாம். ஆனா கொடுக்க சொன்னார்கள் இவே இல்லை. இந்த லைன்ல நிக்கணும், சரியா?
நான் முதல்ல தெரியும்.
ரைட், அப்ப நான் கொஞ்சம் குழப்பத்தானே வேணும். ஓகே, ஆ எனக்கு தெரியும், அப்பா வந்தோடனே தான் அவங்க தான் சொல்லுவாங்க தெரியும். சரி ஓகே, நான் அவங்களுக்கு வேறு ஆள் அனுப்ப விருப்பம் இல்லையா? என்ன தான் அனுப்பணுமா? ஒன்றும் செய்யல இல்லை. ரைட், ஹாப்பியா அப்பாக்கு?
கேட்பீங்க என்ன?
அப்ப என்ன சொல்ல போறீங்க?
Thank you சொல்லிவிட்டேன்.
நன்றி, thanks.
படியன் மாறானா மாற வருஷம் அப்படி ஆ போடுறேன் வந்தாப்பா போறேங்க.
சரி சரி
இது இத்தனைக்கும் அவருக்கும் தெரியாது சம்பவம். ரகசியமா தான் பண்ண மருமகன்.
இல்ல அவருக்கு தெரியும். அதை கட்டி எப்படி முடிச்சு
அவரும் யோசிச்சிருப்பார் யாரா இது பண்ணது அப்படின்னு சொல்லி. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்பா. இந்த பிறந்த நாள்ல நீங்கள் எல்லா செல்வங்களும் பெற வேணும். இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்கட்டும். சரியா?
சரி.
ரைட், ஓகே, ஹாப்பி பர்த்டே பாடிடுவோம் மாமா. ரைட், அப்ப பிரின்சியா குட்டி, அப்ப யாரு கொடுத்தது உங்களுக்கு இது? இந்த உடுப்புக்கு கொடுத்தது யார் அப்ப?
ஆ சொல்லுங்க அத்தை உஷா அத்தை.
அத்தைக்கு வாங்க, சேர்ந்துட்டு வாங்க, ஆ சேர்ந்துட்டு வாங்க.
ஆ அத்தை அம்மா தான் பிள்ளைக்கு கொடுத்தவா. பிள்ளைக்கு பர்த்டே வருதல்ல, ஆ அதனால அத்தை.
Thank you சொல்லி விடுங்க அத்தை. Thank you சொல்லு.
அத்தைக்கு தெரியும், எனக்கு பிங்க் கலர் பிடிக்குது.
ஆ அத்தைக்கு தெரியுமா?
ஆ அதான் அதான்
பாத்தீங்களா?
Thank you சொல்லுங்க.
அத்தை thank you சொல்லுங்க.
சரி, அத்தைக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
என்ன பாட்டு படிக்கிறேன்?
ஏதாவது படிச்சு காட்டுங்க. ஏதாவது பாட்டு.
இங்கிலீஷ் பாட்டு பாடுங்க.
இங்கிலீஷ் பாட்டு ஏதாவது சொல்லுங்க. என்ன பிள்ளை பிடிச்ச பாட்டு?
என்ன பாட்டு பிள்ளைக்கு பாடம்?
தேவாரம் தெரியும், இங்கிலீஷ் பாட்டு. இங்கிலீஷ் பாட்டை பற்றி சொல்லுங்க.
ஒரு ஏதாவது சினிமா பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு, தேவாரம், பக்தி பாட்டு ஏதாவது.
ஆ நீ இங்கிலீஷ் பாடு, அங்கே படிக்கிற பாடு. ஆ பா தேவாரம் படிச்சோம் சொட்டு. ஆ
பத்துமை பேசியன் சோதி வானவன் பொத்துணை திருந்தாதி பொருந்த கைதொல கச்சுனை பூத்தியோன் கடலுள் பாத்தினம் நற்றுணையாவது நம ஜீவாயவே.
சூப்பர்.
ஆ.
ஓகே, சூப்பரா.
பாருங்க.
Okay, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Raja தாத்தா, happy birthday to you, may God bless you. தாத்தா ஊதுங்கோ. ஆ.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான் உள்ளம் என்றும் ஒன்றுதான்.